வணக்கம். என்னங்க துணியை கத்திரியால் கட் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இது கத்திரிக்கோல். அப்போ ஜோதிடத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு இந்த கத்திரி அப்படிங்கிற கத்திரி யோகம். அதாவது பாபக்கத்திரி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அது சுப கத்திரி, பாபக்கத்திரி. இப்போ நம்ம லக்னத்துக்கு சுப கிரகங்கள், இயற்கையாகவே சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், குரு. அப்போ ஒரு ஜாதகத்துல சந்திரன் அப்படின்னு சொல்ல வளர்பிறை சந்திரன் இருக்குன்னு வைங்க. அந்த இரண்டு புறமும், உதாரணத்துக்கு சந்திரனுக்கு பின்னாடி சனி பகவான், சந்திரனுக்கு அடுத்தது கேது. இந்த ரெண்டு கிரகங்களுக்கு நடுவுல சந்திரன் அகப்பற்றக்கூடிய நிலை கத்திரி யோகம்னு பேரு, பாப கத்திரி யோகம். அப்போ எப்படி நம்ம கத்திரியில துணி கட் பண்ணா ஒரு நல்லதோ, அந்த மாதிரி நம்ம விரலையோ ஏதோ கட் பண்ணிட்டா எப்படி துண்டிக்கப்படுது, அவஸ்தப்படுது அப்படிங்கிற நிலைதான் இந்த பாபக்கத்திரி. அப்போ ஒரு சுபகிரகத்துக்கு இடையில் இரண்டு புறமும் பாப கிரகங்களால் சூழப்பட்டால் அந்த கிரக காரகத்துவம் நசுக்கப்படும். அது லக்ன பாவத்திற்கு என்னவோ அந்த பாவக ரீதியான பலன்கள் கிடைப்பதில் சிக்கலும் தாமதமும் ஏற்படும். அதே மாதிரி அந்த கிரகத்தின் காரகத்துல ஜாதகர் தடுமாற்றமா இருக்கும். இப்ப சந்திரன்னா மனோகாரகன்னு பேரா, அப்போ மனநிலை, மனம் சார்ந்த விஷயத்தில் அந்த ஜாதகர் பாதிப்பை அடைவாருங்கிறது தான் இந்த பாவகத்திரியோட இது. அடுத்த எபிசோட்ல சுபக்கத்திரி பத்தி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.